ஒரு காலம் இருந்தது, செந்தமிழன் சீமான் பேசுகின்ற எல்லா செய்தியையும் ஒளிபரப்பக்கூட எந்த ஒரு ஊடகமும் இல்லாத அந்த காலம். நேரடியாகவோ மறைமுகமாகவோ செந்தமிழன் சீமானை அல்லது நாம் தமிழர் கட்சியை பற்றியோ அல்லது நாம் தமிழர் கட்சியின் செயல்பாடுகளை குறித்தோ பேசக்கூடிய ஒரு ஊடகம் கூட அந்த காலத்தில் கிடையாது. அப்பொழுதுதான் செந்தமிழன் சீமான் ஒரு வசனத்தை அனைத்து இளையவர்களிடம், அதாவது நாம் தமிழரில் பயணிக்கக்கூடிய இளையோர் பெரும்படையிடம் கூறினார். நாம் தான் ஊடகம் நமக்கு என்று, நாமே மாற்று என்று கூறினார். நாம் ஒவ்வொருவரும் ஊடகமாக உருவெடுப்போம் என்று கூறினார். அதற்கு ஏற்றாற்போல் இன்று பல நூறு காணொளிகளை ஒரே நாளில் செந்தமிழன் சீமானிற்கு ஆதரவாக பதிவேற்றம் செய்யக்கூடிய நிகழ்வு நடந்தேறி கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும் ஊடகத்துறைகளை அனைத்தையும் நாம் தமிழரை நோக்கி இழுக்கக்கூடிய எல்லா செயலையும் இந்த சிறு சிறு வலையொலிகள் செய்து கொண்டிருக்கின்றது என்றால் அந்த வார்த்தை மிக கச்சிதமாக பொருந்தும். செந்தமிழன் சீமானை வாழ்த்தி சில ஊடகங்கள் பேசும், செந்தமிழன் சீமானை தாழ்த்தி சில ஊடகங்கள் பேசும், நாம் தமிழர் கட்சியை சில ஊடகங்கள் உயர்த்தி பேசும், நாம் தமிழர் கட்சியை சில ஊடகங்கள் தாழ்த்தி பேசும். இதுதான் இன்றைய தமிழ்நாட்டின் ஊடகங்களின் நிலை.
அப்படி உயர்த்தியோ அல்லது தாழ்த்தியோ பேசிதான் இன்றைய சூழ்நிலையில் அனைத்து ஊடகங்களும் உயர்ந்து கொண்டிருக்கின்றன என்றால் அந்த வார்த்தை மிக கச்சிதமாக இதற்கு பொருந்தும்.
சீமான் எதை பேசினாலும் அதை மிகப்பெரிய காணொளியாக்கி அதை வைரலாக்கி இன்றைய ஊடகத்துறை தனக்குத்தானே சம்பாதித்துக் கொள்கின்றது. எனவேதான் நான் கூறினேன், செந்தமிழன் சீமான் தான் இந்த ஊடகங்களுக்கு படியளக்கக்கூடிய முதலாளியாக இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் எதை பேசினாலும் அதை எடுத்து காணொளியாகவும் செய்தி பொருளாகவும் பேசு பொருளாகவும் பேசிக்கொண்டு இருப்பதுதான் இன்றைய ஊடகங்களின் தலையாய கடமையாக மாறிப்போனது. எந்த ஊடகத்துறை தன்னை காட்ட மறுத்ததோ
அந்த ஊடகத்துறையை தான் பேசும் பேச்சுகளை மட்டும் போட வைத்த புரட்சியாளன் யார் என்றால் அதுதான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். எங்கே உனது உரிமைகள் மறுக்கப்படுகின்றதோ, எங்கே உனது உரிமைகள் பறிக்கப்படுகின்றதோ அங்கே அதிகாரம் செலுத்தும் அளவிற்கு நாம் வளர்ந்து விட்டால் மிக எளிதாக நமது உரிமைகளையும் நமது கடமைகளையும் மீண்டும் திருப்பி விடலாம். எனவேதான் கூறுகின்றேன், அதிகாரம் மிக வலிமையானது. அதை செய்வதற்கு செந்தமிழன் சீமான் போன்ற புரட்சியாளன் தான் இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் தேவை என்று கூடி, நாமே ஊடகம், நமக்கேன் ஊடகம் என்ற கேள்வியையும் உங்கள் முன்பு முன்வைத்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதோர் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் மீளும், தமிழ் ஆளும், நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.